டிக்டாக்ல சில சில காணொலிகள் பார்த்துருக்கிறேன். அதில் ஒரு அக்கா ஒரு ஆள், சரியா, ஒரு அக்கா ஒரு ஆள் சொல்லியிருந்தவா, தம்பி உங்களுக்கு இப்படி கணக்கு பிரச்சனை நடந்து ஓட்டுது, அந்த வீடியோக்கள் எல்லாத்தையும் நீங்கள் ப்ரைவேட் பண்ணி விடுங்க. இந்த இந்த வீடியோ ப்ரைவேட் பண்ணாமல் விட்டாலும் உங்களுக்கு கணக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அதாவது நீங்கள் கணக்கு பிள்ளைகள் செய்துட்டீங்க, அந்த வீடியோவை ப்ரைவேட் பண்ணி விடுங்க. கணக்கு வீடியோஸ் இருக்குது, அதை ப்ரைவேட் பண்ணி விடுங்க. ஏற்கனவே போட்ட வீடியோ அதை ப்ரைவேட் பண்ணி விடுங்க. அப்படி ப்ரைவேட் பண்ணா விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கணக்கு பிரச்சனைகள் வர சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லி மூன்று நாலு இறக்கத்துக்கு மேலே அந்த அக்கா சொல்லியிருக்கு. அதுக்கு ஆ, ஆன்னு சொல்லி அந்த நபர் என்னடாப்பா திருப்பி திருப்பி நபர் ரெண்டு எல்லாருக்குமே தெரியும் தானே, நான் பேர் சொல்ல விரும்பல, சரியே பேர் சொன்னா பேர் திருப்பி நான் என்ன எழுத்து விடுவீங்க திருப்பி இந்த இந்த பிரச்சனைக்கு நான் வரையில எந்த நாணம் என்ற வேலை மட்டும் தான் நான் இருக்கிறேன். அப்போ அந்த அக்கா சொன்னது கேட்கல, அந்த அக்காவுக்கு தீமீர அக்கா தான் சொல்றது அப்படி இப்படி. அதாவது தன்னில் பிள்ளை இருந்தால் அந்த பிள்ளையை ஒத்துக்கொள்ளணும்னு சொல்கிறாங்களே, என்ன ஏதாவது பிள்ளை இருந்தால் ஒத்துக்கொள்ள வேணும். நீங்கள் என்ன பிள்ளை இருக்குன்னு சொன்னால் நான் என்ன பிள்ளைன்னு சொன்னால் நான் ஒத்துக்கொள்வேன். பிள்ளைன்றதை விட.